உண்மையிலேயே அரசியலுக்கும் ஜோதிடத்திற்கும் தொடர்பு உண்டு? அப்படி என்ன தொடர்பு இருக்கு?
அப்போ இந்த ஜோதிட சாஸ்திரம் இல்லாமல் இது அறிவியல், எந்த மனிதருடைய அசைவும் நிகழாது என்பதை துல்லியமா என்ன சொல்ல முடியும்?
சார், கிரகங்கள் தான் காரணம், கிரகங்கள் தான் நம்மளை ஆட்டி வைக்குது அப்படின்னா கடவுளுக்கு என்ன வேலை சார்? ஏன் சார் நம்ம கோயில்ல போய் குழந்தைங்க 2 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தை எல்லாமே கூட்டத்துல நசுங்கி இறந்துச்சு.
ம் ம்
அந்த குழந்தைக்கு அப்படி என்ன கர்மாவா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த விதி இல்லை சார்.
அப்போ விதி இல்லைன்னு இல்லை, நிச்சயமா அவர்களுக்கும் அந்த விதி இருக்கு. விதி இல்லாமலும் யாருமே மேல போக
உண்மையிலேயே அவரால் வந்து அவரோட ஜாதகத்தை வச்சு அவருக்கு சிஎம் வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி பேசிட்டு,
ஒரு ஆஸ்தான ஜோதிடர் ஒருத்தர் இருக்காரு. நிறைய பேர் சொல்ல விரும்பலை, எனக்கு தெரியும். அப்ப நான் அங்கே தாங்க போவேன், அவர் தாங்க பார்ப்பேன். சரி, நீ போயிட்டு உள்ளதானே போன, பதவியில் உள்ளால் வெளி மேலே வர முடியல. சேனல் நான் என்னுடைய பார்வையில் பார்த்தவங்களுக்கு நன்மைகள் நடக்கின்ற நேரத்தில் நன்மைகள் நடக்க போகிறது என்று சொல்லுவேன். பாதகம் நடக்க போகின்ற நேரத்தில் நிச்சயமாக பாதகம் நடக்கணும்னு சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ நம்பிக்கை இல்லையோ, பிரம்மகத்தி தோஷமா உங்களுக்கு ஒரே ஒரு ஆலயம் தான்.
ஏன்னா அரசியல் அப்படிங்கிறது வந்துட்டு அவ்வளவு சீக்கிரம் வந்து எல்லாரையும் தாக்கு பிடிச்சி இருக்க முடியுமா அப்படின்னா ரொம்பவுமே கஷ்டம். இவர மாதிரி நிறைய பேர் சிரஞ்சீவி கூட வந்து கட்சி ஆரம்பிச்சாரு.
இப்ப சாதகமான நேரமான பார்த்தீங்கன்னா நிச்சயமாக விஜய்க்கு இது சாதகமான நேரம். யார் நமக்கு எதிராக இருக்கின்றார்கள், யாருக்கு நாம் ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு கரூர் சம்பவம் விஜய்க்கு ஒரு என்ன ஒரு மிதப்பில் தான் இருக்காரு. அரசியல் செல்வாக்குல
அப்புறம் என்ன தைரியத்துல சார் நான் தான் சிஎம் கேண்டிடேட் எல்லாத்தையும் தோலுறுத்தி காட்டுகிறார், எல்லாத்தையுமே திமுகவை கடுமையாக சாடுகிறார், திமுக மேல கடுமையான ஒரு பழிச்சொல்ல வந்து சுமத்துகிறார்.
அவருக்கு
இதெல்லாமே தாங்காம தான் வந்துட்டு எனக்கு அகேன்ஸ்ட் எல்லாம் பண்றாங்களா?
மார்ச் மாதம் 2026 சனி பெயர்ச்சி என்பது இவருக்கு மிகப்பெரிய ஒரு 2026 தேர்தலில் ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக vijay இருப்பதற்கு 100%.
சன் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஜோதிட கலை ஞானி திருக்கோவிலூர் பரணிதரன் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்றைய தினம் உங்களுக்கு எல்லாமே தெரியும், அரசியல் நடப்புகள், அரசியல் சூழ்நிலைகள் எல்லாமே பார்த்துட்டே வரும். இதுல எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் கூட ஜோதிடம் வந்து நிறைய பார்ப்பாங்க. ஜோதிடத்து மேல ரொம்ப ஆர்வம் அதிகம், நம்பிக்கையும் அதிகம் கூட. கருணாநிதியை கூட சொல்லுவாங்க, உண்மையிலேயே அவருக்கு ஜோதிடத்து மேல நம்பிக்கை இருக்கு, அந்த எல்லோ துண்டு வந்து போட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
உண்மை உண்மை.
சோ நிறைய பேர் வந்துட்டு அரசியல்வாதிகள் தன்னை வந்து பகுத்தறிவாளர்னு காட்டிட்டாலுமே கூட ஜோதிடத்துல அவங்களுக்கு ஆர்வம் இருக்கிறதா செய்யுது. உண்மையிலேயே அரசியலுக்கும் ஜோதிடத்திற்கும் தொடர்பு உண்டு? அப்படி என்ன தொடர்பு இருக்கு?
ஒரு உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். ஜோதிடம் என்பது ஒரு தவறான பார்வையோடு பார்க்கப்படுகிறது, கற்பிக்கப்பட்டுள்ளது.
ஜோதிடம் முழுக்க முழுக்க அறிவியல். மந்திரம், மாயம், தந்திரம் என்பதெல்லாம் கிடையாது.
ம்.
இப்படி ஒரு எண்ணத்தோட தான் இதை வந்து பகுத்தறிவாதிங்க தப்பா பேசிட்டு இருக்காங்க. ஒரு குழந்தை ஜனிக்கின்ற போதே அந்த குழந்தையுடைய தலையெழுத்து கிரகங்களின் மையமாக வைத்து, 9 கிரகங்களை மையமாக வைத்து தான் தீர்மானிக்கப்படுது. அதில் அவருடைய கர்ம வினை சொல்கின்ற போது கடந்த பிறவியில் நாம் செய்த பாவ புண்ணியங்கள் இந்த பிறவிக்கு கொண்டு வரும். அந்த பாவ புண்ணியங்களுடைய அளவீட்டிற்கு ஏற்பத்தான் நமக்கு பலன்கள் கிடைக்குது. இங்க நிறைய விஷயம் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரே நேரத்துல பிறந்திருக்காங்க, ஒரே ராசி, ஒரே லக்னம், பலன்கள் மாறுபடுதுன்னு சொல்லுகின்ற போது அதற்கு தெளிவா தெளிவுபட்டு வரணும்.
ம்.
அது கர்ம வினைகள் ஒண்ணு. ரெண்டாவது, கடந்த காலத்தில் நம்ம வந்து சந்திப்புகள் இல்லாமல் எந்த ஒரு சந்திப்பும் இந்த பிறவியில் நடக்காது.
ம்.
அங்கே கடன் வைப்பதை தான் இங்கே கொண்டு வரோம். கடந்த பிறவியில் நீங்களோ நானோ எங்கேயோ ஒரு முறை சந்தித்திருக்கணும். அந்த சந்திப்பு இன்று இங்கு நிகழ்கிறது. இதுவும் ஒரு கர்ம வினை. அப்போ இந்த ஜோதிட சாஸ்திரம் இல்லாமல், இது அறிவியல், எந்த மனிதருடைய அசைவும் நிகழாது என்பதை துல்லியமா என்ன சொல்ல முடியும்.
ம். ஓகே.
பகுத்தறிவாதியாக இருக்கட்டும், யாராக வேண்டுமானால் இருக்கட்டும், சரிங்களா?
ம்.
ஒவ்வொரு மனிதரையும் நகர்த்துவது திசா புத்தி, அவருடைய காலகட்டம், அந்த நேரம் எப்படி அவர்களுக்கு இருக்கிறதோ அதையொட்டித்தான் அவர்களுக்கு பலன்கள் கிடைத்துக் கொண்டிருக்கிறது.
ம்.
ஒரு உச்சத்துக்கு ஒரு அப்புறம் போயிருப்பாங்க, திடீர்னு பார்த்தா வீழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க.
ம்.
அப்ப ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நேரம் மிகச் சரியாக இருக்கும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஜோதிடம்தான் 100% மையமாக இருந்து அவர்களை இயக்கிக் கொண்டிருக்கிறது.
ம்.
எந்த ஒரு மனிதரும் தான் என்பது நிச்சயமாக கிடையாது, அதையும் புரிஞ்சுக்கணும்.
ம்.
எல்லாமே கிரகங்கள் நம்மை எப்படி நடத்துகின்றார்களோ, எந்த இடத்திற்கு நாம் போக வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அந்த இடத்திற்கு அவர்கள் நம்மை கொண்டு போறாங்க.
ம்.
அவர்கள் காட்டுகின்ற வழியில் போய்கிட்டு இருக்கோம். அந்த வழியின்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு செயலையும் செய்து கொண்டிருக்கிறோம். இங்க தப்பும் செய்யலாம், சரியும் செய்யலாம், நன்மையும் செய்யலாம். இப்போ கிரகங்களுடைய சஞ்சாரம் தான் அதுவும் காரணம்.
ம். சார், கிரகங்கள் தான் காரணம், கிரகங்கள் தான் நம்மளை ஆட்டி வைக்குது அப்படின்னா கடவுளுக்கு என்ன வேலை சார்? ஏன் சார் நம்ம கோயில்ல போய் சாமி கும்பிடணும்?
இது நல்ல ஒரு கேள்வி. என்னன்னா, கடவுள் வந்து தன்னால் யாருக்கும் பலன் கொடுக்க முடியாது என்ற நிலையில் நீங்க போய் அவர்கிட்ட போய் ஒரு யாகம் பண்ணிட்டு ஒரு நிலையோடு வேண்டிக்கிட்டு பல ஆண்டுகள் தவம் இருந்துட்டு கேட்டா அவர் வரம் கொடுத்துருவார்.
ம். ம்.
நீ பழைய புராணம்லாம் படிச்சு பாருங்க.
ம்.
அப்போ ஏன் இந்த 9 கிரகங்கள் படைக்கப்படுகிறது? இந்த 9 கிரகங்களும் காரகத்துவம் கொடுக்கப்பட்டு, சனினா கர்மகாரகன், சுக்கிரன்னா களத்திரக்காரகன், இப்படி காரகம், செவ்வாயா சகோதரக்காரகன், ஆத்மகாரகன், மனக்காரகன், இப்படி ஒவ்வொரு காரகத்தை கொடுத்து இந்த வேலையை நீ செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் கிரகங்களை படைத்து இந்த மனித சமூகத்திற்கு கடவுளால் படைக்கப்பட்டத கிரகங்கள்.
ம். ம். ம்.
புரியுங்களா? நேரடி தொடர்பு கிடையாது. பார்த்தீங்கன்னா ஒரு வேண்டுதல் வைப்பீங்க, நீங்க ஒரு இறை ஆலயத்துக்கு போயிட்டு ஒரு வேண்டுதல் வைப்பீங்க. ஒரு கடவுள் இறங்கி வந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ண முடியாது. யாரோ மனிதர் வருவார், உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு யாராகிலும் ஒரு மனிதர் அந்த நேரத்தில் வருவார், உங்களுக்கு துணையாக இருப்பார், நடத்தி கொடுப்பார். அதுதான் இறைவன்.
கரூர் சம்பவம் நடந்தது, பார்த்திருப்பீங்க.
சரி. ம் ம்
41 பேர் இறந்தாங்க. குழந்தைங்க, 2 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தை எல்லாமே கூட்டத்துல நசுங்கி இறந்துச்சு.
ம் ம்
அந்த குழந்தைக்கு அப்படி என்ன கர்மாவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன் கிரகங்களோ கடவுளோ ஏன் அவங்கள காப்பாத்தல?
இப்போ ஒரு தகவல் சொல்லி ஆகணும். நிறைய இதையும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ விசுவாவசு ஆண்டு பிறக்கும் போதே ஒரு தகவல் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த சேனல்ல சொல்லியிருக்கேன், நான் ஆண்டு பலனில் சொல்லியிருக்கேன்.
ம்.
இந்த விசுவாவசு ஆண்டில் கொத்து கொத்தாக மரணங்கள் நிகழும்.
ஓகே. ம்.
எங்கே கூட்டங்கள் குழுமுகிறதோ அந்த இடங்களில் கொத்து கொத்தாக மரணம் நிகழும். விமான விபத்து நடக்கும், ரயில் விபத்து நடக்கும், பேருந்து விபத்து நடக்கும், சாலை விபத்து நடக்கும், இறப்புகள் மிக அதிகபட்சமாக இருக்கும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்தில் எந்த ஒரு நபர் மிக அதிகபட்சமான நிலையோடு கடவுள் காத்து கொண்டிருக்கிறாரோ அவருடைய உயிரை எடுப்பதற்கு காலம் முடிகிறதோ அந்த இடத்துல நீங்களும் குழுமிருக்கீங்கல்ல,
ம். ம். எனக்கு அந்த விதி இல்லைன்னா கூட
நிச்சயமாக. அப்போ விதி இல்லைன்னு இல்லை, நிச்சயமா அவர்களுக்கும் அந்த விதி இருக்கு.
எனக்கு அந்த விதி இல்லை சார்.
விதி இல்லாமலும் யாருமே மேல போக முடியாது, யாராக இருந்தாலும்.
ஆ, ஓகே. ம்.
என்னன்னா, ஒரு மனிதன் படைக்கப்பட்ட நிமிடத்தில் நொடியிலிருந்து கடைசி நாள் வரை தீர்மானிக்கப்பட்டது.
ம்.
இந்த குழந்தை 2 வயது தான் தவறணும் என்பது விதி.
ம்.
நிச்சயமா அது விதியாக தான் தவிர அது வந்து செயற்கை கிடையாது. அது அவருடைய விதி.
ஓகே.
என்ன உறுதியாக சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
ம்
இப்ப நான் அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, அரசியலுக்கும் ஜோதிடத்திற்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க. தவெக தலைவர் திரு vijay அவர்கள் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஜோதிட ஆலோசனை இல்லாமல் யாரும் வழி நடத்தாமல் அவர் இதுக்குள்ள என்ட்ரியா இருக்க முடியாது. இது சம்பந்தமா நிறைய டிபேட்ஸ் எல்லாம் போயிருக்கு. அவருக்கு யாரோ வந்து திண்டுக்கல்ல ஒருத்தவங்க உதவி பண்றாங்க, திண்டிவனத்துல ஜோசியர் உதவி பண்றாரு, நிறைய ஒரு கிசுகிசுகள் வந்தவனம் தான் இருந்துச்சு. vijay அவர்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்கு? உண்மையிலேயே அவரால வந்து அவரோட ஜாதகத்தை வச்சு அவருக்கு சிஎம் வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு, சிஎம் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கா?
இப்போ நிறைய நீங்க சொல்லிட்டீங்க. வழிகாட்டுதல் என்பது மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவர்கள் கூட ஒரு ஜோதிடர் இருந்தார். இப்போ வேறு சில டிடிவி தினகரன் ஆகட்டும், அம்மா சசிகலாவாகட்டும், இப்படி ஓபிஎஸ் ஆகட்டும், இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு ஜோதிடர் இருந்து கொண்டிருக்காங்க. இப்போ நான் பார்ப்ப அந்த ஜோதிடர்கள் வழிகாட்டிய பிறகும் இவருடைய வாழ்க்கை ஏன் தடம் மாறியது, ஏன் இவர்களால் முன்னேற்றத்தை அடைய முடியவில்லை, அதை கவனிக்கணும் இல்லை.
ம்.
ஒரு ஆஸ்தான ஜோதிடர் ஒருத்தர் இருக்காரு. நான் நிறைய பேர் சொல்ல விரும்பலை, எனக்கு தெரியும். அப்போ நான் அங்கே தாங்க போவேன், அவர் தாங்க பார்ப்பேன். சரி, நீ போயிட்டு உள்ளதானே போன, பதவியில் உங்களால் வெளி மேலே வர முடியலையே, இதுதான் நான் சொல்லுவேன், என்னுடைய வாதம் இது.
ம்.
அப்போ ஒவ்வொரு ஜோதிடரும் இந்த ஜோதிட தொழிலை மிக மிக கவனமாக அக்கறையோடு, ஏன்னா இது வந்து பெரிய ஒரு சயின்ஸ் இது. அப்போ நீங்க இந்த ஆங்கர் என்கிட்ட வந்துட்டாங்க, என்கிட்ட அவங்க எதிர்பார்க்குறாங்க, அவர்களுக்கு வந்து நான் வந்து நல்லா சொல்லணும், அது வந்து இரண்டாவது தான். ஆனால் விதி என்பது தீர்மானிக்கப்பட்டது, அது விதி எவராலும் மாற்ற முடியாது.
ம்.
இந்த நேரத்தில் இதுதான் நடக்கும்னா அதான் நடக்கும். இந்த சேனல் நான் என்னுடைய பார்வையில் பார்த்தவங்களுக்கு நன்மைகள் நடக்கின்ற நேரத்தில் நன்மைகள் நடக்க போகிறது என்று சொல்லுவேன். பாதகம் நடக்க போகின்ற நேரத்தில் நிச்சயமாக பாதகம் நடக்கும்னு சொல்லுவேன். இதை கூட நம்மள சொல்லுவாங்க, ஏன் சார் அப்படி பேசுறீங்கன்னு. இல்லை, அதை எச்சரிக்கணும்.
ம் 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 ம்
அப்ப நம்ம சொன்னாதான் அவர் கட்டுப்பாடா இருப்பாங்க, இல்லை தன்னை தற்காத்துக் கொள்வாங்க. அப்போ எதுவாக இருந்தாலும் ஒரு ஜோதிடருடைய கடமை என்னன்னா அவர்களுக்கு சரியான வழிகாட்டணும்.
ம்
இப்ப நீங்க என்ன கேட்டீங்க?
ம் vijay அவர்களுக்கு அவங்களுக்கு வந்து சோபிப்பாரு அரசியல்ல, சிஎம் ஆயிடுவாரான்னு கேட்டேன்.
இப்போ நாம பல்வேறு ஜோதிடர்கள் இப்பொழுது எப்படி களம் காண்பவர்கள் எப்படி இருக்காங்கன்னா, ஒரு விஷயம் வந்து பூதாகரமா வெளியே கிளம்புகின்ற போதுதான் வெளியில வராங்க. எப்படி வெளியில வருகின்ற போது வெளியில வராங்க.
ம்
இதற்கு முன்னதாக கடந்த ஆண்டே விஜயுடைய ஜோதிடத்தை நீங்களும் என்கிட்ட கேட்டிருக்கீங்க, நம்ம பேசியிருக்கோம்.
ஆமா ஆமா.
ஒரு ஆண்டிற்கு முன்னதாக பேசியிருக்கோம், தொடர்ந்து பேசிக்கிட்டு வரோம். பேசிக்கிட்டு வருகின்ற போதெல்லாம் இந்த செல்வாக்கு விஜய்க்கு இருக்கு. எப்படிங்க என்ன சொல்லியிருக்குன்னா, அவருக்கு வந்து ராகு உச்சம், சுக்கிரன் ஆட்சி.
ம் ம்
அப்போ கலைத்துறையில் பிரகாசித்திடக்கூடிய வாய்ப்பு 100% இருக்கு. அதுல எந்த விதமான குறைபாடும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா சனி வந்து மிதுனத்துல 10ல நட்பா இருக்கார்.
ம்
இங்க இரண்டு விஷயங்களை பார்க்கணும். கலைத்துறையில ஜொலித்திடக்கூடியவர், அங்கே மக்களுடைய செல்வாக்கை பெற்றிடக்கூடியவர்.
ம்
அது சின்ன வயது ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், முதியோர்களாக இருக்கலாம். ஒரு ஜனத்திரள், ஜன சமுத்திரம் என்பது vijay பின்னாடி இருக்கும்.
ம்
ஏன்னா சனியுடைய பலம் இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு மனிதருக்கும், அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, கலைஞராக இருந்தாலும் சரி, நடிகராக இருந்தாலும் சரி, புரியுங்களா? ஜனத்திரள் வேண்டுமென்றால், துணை புரிய வேண்டும் என்றால் சனியுடைய ஆதரவு இருக்க வேண்டும்.
ம்
அப்ப சனியுடைய ஆதரவு ஜாதகத்துல இருக்கு, புரியுங்களா? சனி 10ல நட்பா இருக்காரு, மிதுனத்துல இருக்கார். இப்ப சனியுடைய செல்வாக்கு இருக்கு. ஆனால் அரசியலுக்கு இவர் போவாரா? அது வந்துட்டார்.
ம்
நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வந்தேன் என்னன்னா, vijay வந்து மிக எச்சரிக்கையாக இருக்கணும். விஜய்க்கு இந்த தடை இருக்கு, குரு சனியுடைய இணைவு இருக்கு.
ம்
அந்த சனியின் குரு இணைவின் காரணமாக அவருக்கு இந்த சச்சரவுகள் வந்து ஒரு தடை ஏற்படும். என்னன்னா, லக்னத்துக்கு போயிட்டு 6ல குரு, அவர் பார்க்கின்ற இடம் வந்து சனியை பார்க்கிறார். இப்போ குரு சனியுடைய இணைவு வருகின்ற போது ஒரு பிரம்மகத்தி தோஷம் என்று தோஷம் வந்துடும்.
ம்
நீங்க ரொம்ப வேகமாக ஒரு மனிதர் போயிட்டே இருப்பார், ஒரு சர்க்கிள் வரும். அவரே பார்த்தீங்கன்னா எத்தனையோ படம் நடிச்சிட்டாரு, எல்லா படமும் வெற்றி படமா இருந்ததில்லை.
ம்
அந்த காலகட்டம் வருகின்ற போது ஒரு இழப்பு வரும். அந்த நேரத்தில் வருகின்ற படமும் தோல்வி அடையும்.
ம்
அப்படித்தான் அரசியல் செல்வாக்களை நிரந்தரமாக அவரால் முன்னேற முடியுமா என்றால், இந்த தோஷம் இருக்கின்ற வரையில், தோஷத்திற்கு பரிகாரம் செய்து கொள்கின்ற வரையில் அவரால் தொடர் வெற்றியை பார்க்க முடியாது. இதுபோல் ஏதாகிலும் ஒரு அசம்பாவிதங்கள் அவர் சந்தித்தே ஆக வேண்டும் என்று சொல்றாரு.
ம்
சரி, அதுக்கு நான் வைத்தியம் சொல்லியிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ நம்பிக்கை இல்லையோ, பிரம்மகத்தி தோஷமா உங்களுக்கு ஒரே ஒரு ஆலயம் தான் திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வரர் ஆலயம்.
ம்
அங்க போயிட்டு வந்து பாருங்க, உங்க வாழ்க்கையை திருப்ப முடியும் உண்டாக சொல்லியிருக்கேன்.
ம்
அதை அவங்க கேட்கணும் இல்ல.
அப்புறம் இப்போ கரூர் சம்பவம் நடந்திருக்கு. இப்போ இது ஒரு பெரிய திருப்பு முனை தான் அவர் வாழ்க்கையில, புரியுங்களா?
ம்.
ஒரு 15 நாட்களாக இந்த சம்பவத்திற்கு பிறகு அவருடைய வார்த்தைகளை நம்மால் கேட்க முடியல, புரியுங்களா?
ம்.
ஒரு சின்ன பார்வை, ஒரு செயல், ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மனிதனுடைய வாழ்க்கையை அப்படி தலைக்கீழ மாத்திடும்.
ம்.
ஒரே ஒரு பார்வை, ஒரே ஒரு செயல், ஒரே ஒரு பார்வை தலைக்கீழ மாத்திடும்.
ம்.
எல்லா செல்வாக்கும் எல்லா நேரத்திலும் எப்பொழுதும் ஒரு மனிதனுக்கு இருந்து கொண்டே இருக்காது.
ம்.
இவருக்கு மக்களுடைய செல்வாக்கு இருக்கு, கலைத்துறையில் செல்வாக்கு இருக்கு, புரியுங்களா? அரசியலில் செல்வாக்கு புரிய வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒரு கேள்விக்குறி இருக்கு.
ம்.
மேல கேள்விகளுக்கு பதில் சொல்றேன்.
ஆக்சுவலா என்ன அப்படின்னா, இந்த ஒரு டிசாஸ்டர், இந்த ஒரு பெரிய இழப்பு, இந்த ஒரு பெரிய பிரச்சனை, இது எல்லாத்தையும் தாண்டி அவரால் ஓவர் கம் பண்ணி வர முடியும்னு நினைக்கிறீங்களா சார்?
ம் ம்
ஏன்னா அரசியல் அப்படிங்கிறது வந்துட்டு அவ்வளவு சீக்கிரம் வந்து எல்லாராலையும் தாக்கு பிடிச்சி இருக்க முடியுமா அப்படின்னா ரொம்பவுமே கஷ்டம். இவர மாதிரி நிறைய பேர் சிரஞ்சீவி கூட வந்து கட்சி ஆரம்பிச்சாரு, கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் வந்தாங்க அவர் மாநாட்டுக்கு. ஆனா இப்ப அவர் இருக்கிற இடமே தெரியாம தான் இருக்கு.
உண்மை உண்மை உண்மை.
சரத்குமார் ஆரம்பிச்சாரு, சிவாஜி ஆரம்பிச்சாங்க, எல்லாருமே ஆசைப்பட்டு கட்சிக்கு ஆரம்பிக்கிறாங்க, வர்றாங்க. ஆனா எல்லாராலையுமே நிலைச்சு நிக்க முடியல. vijay அவர்கள் நிலைச்சு நிக்க முடியுமா சார்?
இது இவர்களுடைய ஆசை, ஒரு தவறான வழிகாட்டுதலாக கூட இருக்கலாம். வர நான் vijay பத்தி இன்னும் போகல, உள்ள போகல. இப்படி சிரஞ்சீவி பத்தி காட்டிங்க, சிவாஜி பத்தி காட்டிங்க. இவர்களுக்கு தலைவராக வேண்டும், ஆட்சியில் அமர வேண்டும், தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள். சிவாஜி காங்கிரஸ் இருந்தாரு, அங்க வந்து அவருக்கு மரியாதை இல்லை, தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்க வேண்டிய நிலை அவருக்கு வந்தது. இப்படி ஒவ்வொருவருக்கும் காலங்கள் நிர்ணயிக்கும் போது அந்த இடத்துல கொண்டு இறக்கி விடும்.
ம்.
ஆனால் வெற்றி அடைந்தார்களா என்பது பாக்கியராஜ் ஆகட்டும், ராஜேந்தர் ஆகட்டும், பல பேர் வாழ்க்கையில் பார்த்துட்டோம், யாரும் வெற்றி அடையலை. எம்ஜிஆரை தவிர, ஜெயலலிதாமாவை தவிர வேற யாரும் வெற்றி அடையலை. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வெற்றி அடைவாரா என்பது உங்களுடைய கேள்வி.
ம்.
அதானே?
ஆமா.
இப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்கின்ற போது கோச்சார ரீதியாக பார்க்க வேண்டும் முதல்ல.
ஆனா நிறைய பேர் லக்னத்தை வச்சுதான் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, லக்னம் வந்து அந்த மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது. இந்த மனிதர் இந்த காலகட்டத்தில் இந்த திசை நடக்கின்ற போது, இந்த புத்தி நடக்கின்ற போது இந்த மனிதனுடைய வாழ்க்கை இப்படி மாற்றம் அடையும்.
ம். ஓகே. ம்.
இப்போ ஒரு உச்சத்துக்கு ஒரு கிரகம் கொண்டு போயிட்டு இருக்குங்க, ஏதோ ஒரு கிரகம், சுக்கிரன் வச்சுங்களேன்.
ம். ம்.
சுக்கிர திசை முடியுது, சூரிய திசை வருது. அந்த சூரிய திசை அந்த ஜாதகத்தில் எதிர்மறையாக இருந்தால் இந்த உச்சம் அப்படி வீழ்ச்சியாகும்.
ஓகே. ம்.
புரியுங்களா? அப்ப யார் வழி நடத்துவது?
ம்.
அப்ப கிரகங்கள் வழி நடத்துறாங்க. திசாநாதன் புத்திநாதன் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்காங்க. இதற்கு மேலாக கோச்சாரம்.
ம்.
கோச்சாரம் பார்த்தீங்கன்னா இப்ப விஜய்க்கு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க கடகராசி தான். புரியுதுங்களா?
ஓகே. ம்.
கடகராசிக்கு கேது இப்பொழுது 2ஆம் இடத்தில்.
ம்.
அப்போ இந்த தன குடும்ப வாக்குஸ்தானம் 2ஆம் இடம். அந்த 2ஆம் இடத்தை வைத்துத்தான் இப்ப என்ன எங்க பிரச்சனை உருவாச்சுன்னு நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நீங்க நிறைய கேள்வி கேட்டீங்க, நிறைய பேசிருக்கீங்க.
ம்.
இவருடைய வார்த்தைகளை தாங்க முடியாதவர்கள் இவருக்கு எதிரியாகி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
புரியுதுங்களா? 2ஆம் இடத்தில் கேது இருக்கா இருக்கும்.
ஓகே. ம்.
புரியுங்களா? இன்னொன்னு 8ஆம் இடத்துல போயிட்டு ராகு.
இப்போ சாதகமான நேரமானு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக விஜய்க்கு இது சாதகமான நேரம் கிடையவே கிடையாது.
கடகத்துக்கு அஷ்டமத்து சனி நடக்குதுல்ல?
அஷ்டமத்து சனி, புரியுங்களா?
ம்.
அஷ்டமத்துல ராகு.
ம்.
இப்போ சனி வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி வக்கிரம் அடைந்திருந்தாலும் ராகு அந்த இடத்துல இருக்காரு.
ம்.
சனியுடைய காரகத்துவம் தான் ராகுக்கு.
ம்.
அப்ப ராகு வந்து அதே வேலை செய்வார். அப்ப என்னாகும்? அஷ்டம சனி அஷ்டம ராகு, அந்த பலன்கள் தான் இப்பொழுது கிடைக்கும். என்னதான் உச்சத்துக்கு போனாலும் சில நேரங்களில் சறுக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ம்.
ஆச்சுங்களா?
ஓகே. ம்.
இதுல சரி, இது இப்படிதான் இருக்குன்னு கிடையாது, ஒரு மாற்றம் நிச்சயமா வரும்.
ம். ம்.
அப்போ எப்பொழுதெல்லாம் சனி கர்மகாரகன் சனி 9ஆம் இடத்தில் ஒரு ராசினருக்கு சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறாரோ, எப்பொழுதெல்லாம் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அது கோச்சார கிரகம் 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தாகணும்.
ம். ம். ம்.
ஏன்னா அஷ்டம சனி செய்த சங்கடங்களை, கொடுத்த நெருக்கடிகளை அந்த பாக்கிய சனி நிவர்த்தி பண்ணுவார், செல்வாக்கை உயர்த்துவார்.
ம். ம்.
அப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திருநள்ளார் கணக்கின்படி 2026 மார்ச் மாதம் 26ஆம் தேதி பாக்கியஸ்தானத்திற்கு சனி வரார்.
ம். ம். ஓகே. ம்.
அப்ப சனி வருகின்ற போது இந்த தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னதாக, நல்லா கவனிச்சிங்க, தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னதாக சனி இவருக்கு சாதகமாக சஞ்சரிக்க போகிறார்.
ம். ம்.
இப்போ இன்னைக்கு இந்த விஷயங்கள் இருக்கலாம். அப்போ 2026 தேர்தலை நிர்ணயிக்கின்ற ஒரு சக்தியாக இவர் இருப்பதற்கு 100% வாய்ப்புண்டு. ஆனால் முதல்வராக அமர்வதற்கு இப்பொழுது இவருக்கு வாய்ப்பு கிடையாது.
ஓகே. ம்.
இவர் எந்த கட்சியை ஆதரிக்கிறாரோ அந்த கட்சி நிச்சயமாக வெற்றி அடையும். இப்போ என்ன ஆயிப்போச்சுன்னா, கால சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் அரசியலையும் பேசி ஆகணும்.
ம்.
இப்போ vijay மாட்டு தனியாக அங்கேயோ போயிட்டே இருந்தார். நான் ஆட்சி அமைக்க போறேன், நான் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டேன், நான் தான் முதல்வர், எனக்கு கூட்டணி யாருமே தேவையில்லை, நானே தான் எல்லாமே சொல்லிட்டு இருந்தார். இப்போ அவர் நினைத்த எதுவுமே இப்பொழுது நடக்கவில்லை.
ம்.
என்ன இருக்கு இவருக்கு? இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, தற்காலிக தீர்ப்பு வருகின்ற வரையில் என்ன நடக்க போகிறதோ என்ற ஒரு கேள்வி குறிந்துச்சு.
ம். ஆமா.
பொதுச் செயலாளர் எங்க போனாரும் தெரியாது, முக்கியமான தலைவர்கள் எங்க இருந்தாங்கன்னு தெரியாது.
ம்.
புரியுங்களா? இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகுதான் சங்கமிக்கவே ஆரம்பித்திருக்கிறார்கள், பேசவே ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ம்.
இவர்களுக்கு ஒரு திருப்பு முனையாக இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அமைந்திருக்கிறது.
ம்.
இந்த தீர்ப்பு இனி வரும் காலத்தில் விஜயுடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு அடிப்படையாக இருக்கும்.
ம். ம்.
இதை ஒட்டி தான் இனிமேல் அவருடைய பயணம் இருக்கும். எப்படின்னா, இந்த நேரத்துல நமக்கு ஒரு சங்கடம் வருது, இந்த அரசியலை பேசணும்னா ஒரு சின்ன விஷயம் பேசுறேன். இப்ப நம்ம மருத்துவர் ராமதாஸ் ஐயா ஒரு தகவல் இன்னைக்கு பேசியிருக்காரு.
ம்.
எனக்கு எல்லாருமே நலம் விசாரிச்சாங்க, ஆனால் vijay மட்டும் தான் நலம் விசாரிக்கலன்ற மாதிரி ஒரு பேசியிருக்காரு.
ம்.
இந்த பேச்சை ஏன் என்ன குறிப்பிடறேன்னா, இந்த நேரத்தில் இப்ப நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு பெரிய பாதிப்பு வருது, மிகப்பெரிய ஆபத்துல சிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இந்த ஆபத்திலிருந்து பாதிப்பிலிருந்து உங்களை யார் காப்பாற்றுகிறார்கள், உங்களை யார் பாதுகாக்கிறார்கள், உங்களை யார் வேலை அழைத்து வருகிறார்கள்?
ம். ம்.
இதை நீங்க பார்ப்பீங்களா, பார்க்க மாட்டீங்களா?
ம்.
பார்ப்பீங்கல்ல. அது போன்ற ஒரு நிலை இந்த உலகத்தை புரிந்து கொள்வதற்கு, அரசியலை புரிந்து கொள்வதற்கு, யார் நமக்கு எதிராக இருக்கின்றார்கள், யாருக்கு நாம் ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு கரூர் சம்பவம் விஜய்க்கு ஒரு அடிப்படையாக அமைந்திருக்கிறது.
அப்ப அரசியல் அனுபவமே இல்லாம, அரசியல் அடிப்படை ஒரு கட்டமைப்பு இல்லாம தான் வந்து அரசியலுக்குள்ள இணைஞ்சிருக்கிறாரு இல்லையா?
இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா பூத்து கமிட்டி கூட போடலையே அவர்.
ம்.
அவர் என்ன ஒரு மிதப்பில் தான் இருக்காரு அரசியல் செல்வாக்குல.
அப்புறம் என்ன தைரியத்துல சார் நான் தான் சிஎம் போஸ் சிஎம் கேண்டிடேட் சொல்றாரு.
அவருக்கு ஒரே விஷயம் தான் என்னன்னா சினிமானே நினைச்சிட்டு இருக்காரு.
ஒரு கூட்டம் சேர்ந்துருச்சு, நம்ம வந்து அரசியல்வாதி ஆயிடலாம்.
இதுதாங்க சின்ன சின்ன விஷயங்கள் நடந்து கொண்டே இருந்தது, அதை கவனிக்கல.
ம்.
விக்கிரவாண்டியில போடும்போது கூட பாத்தீங்கன்னா மாநாட்டுல தண்ணி குடி தண்ணீர் கிடைக்கல பாத்தீங்களா.
ம்.
மதுரை மாநாட்டுல பாத்தீங்கன்னா நிறைய அசம்பாவிதங்கள். இப்படி அவர் போகின்ற இடம் போற பாத்தீங்கன்னா சரியான கட்டுக்கோப்பு கிடையாது. இந்த அரசியல் கட்சி என்றால் கட்டுக்கோப்பு இருக்கணும், தொண்டர் படை இருக்கணும், வழி நடத்தணும்.
ம்.
உங்களுக்கு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு இருந்து கொண்டிருக்கிறது, தானாகவே உங்களுக்கு அமைஞ்சிடுச்சு.
ம்.
நம்ம சொல்லிட்டு சனி வந்து உங்களுக்கு ஆதரவா இருக்காரு, அப்ப மக்கள் ஜனத்திரள் என்பது உங்களுக்கு இருக்கும்.
ம். ம்.
ஆனா அந்த ஜனத்திரளை கட்டுப்படுத்தணும் நீங்க.
ம்.
இப்போ இன்னைக்கு அதிமுகவாகட்டும் திமுகவாகட்டும் பூத்து கமிட்டி வச்சிருக்காங்க தேர்தல்னா. இவர் எதை நம்பி இவர் தேர்தல் நிக்க போறாரு? இவர் என்னன்னா vijay வந்துட்டாரு, தவெக வச்சுட்டாரு, சின்னம் கிடைக்க போகுது, புரியுங்களா?
ம்.
நாளைக்கு எலெக்ஷன்ல நிக்க போறாங்க, ஜெயிச்சிட முடியுமா? ஆனானப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களே தனியாக கட்சி ஆரம்பித்த போது கடுமையான நெருக்கடிகளுக்கு எத்தனையோ தொண்டர்கள் உயிர் பலி செய்ய வேண்டிய நிலைமை வந்துச்சு.
ம். ம்.
கடுமையான நெருக்கடி. தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் இருக்க முடியாத போல ஒரு நெருக்கடி வந்துச்சு, புரியுங்களா? எஸ்டிஎஸ் போன்ற அப்போ வந்து அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் அவர் பின்னாடி இருந்தாங்க.
ம்.
இப்போ இவர் பின்னாடி அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் யாரும் இல்லைங்களே, எல்லாமே படிச்சவங்க.
ம்.
இவங்க என்னென்ன ஒரு பிரமிப்பிலே இருக்காங்க. இந்த பிரமிப்பிலிருந்து விடுபட்டு இதுதான் அரசியல், இதுதான் வாழ்க்கை என்பது.
இதுல இன்னொரு விஷயம் நீங்க பார்க்கணும் சார்.
ம்
vijay அவர்கள் வந்துட்டு இன்னும் ஒரு சினிமா கதாநாயகன், சினிமாவில இருக்கும் அப்படின்றதையும் தாண்டி மக்களுக்கு ஏதாவது செய்யணும். ஒரு அது வந்து நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் அவர் வந்து ஒரு சமூக சேவை செய்யக்கூடாதா, மக்களுக்காக இறங்கி நிக்க கூடாதா அப்படின்ற மாதிரிலாம். உண்மையிலேயே ஒரு அதிகார பதவியில உட்கார்ந்து ஒரு அதிகாரத்துல உட்கார்ந்து செய்யறதுங்கிறது வேற, மக்களுக்காக ஏதோ ஒண்ணு நான் செய்யணும். எல்லாத்தையும் தோலுறுத்தி காட்டுகிறார், எல்லாத்தையுமே திமுகவை கடுமையாக சாடுகிறார், திமுக மேல கடுமையான ஒரு பழிச்சொல்ல வந்து சுமத்துகிறார்.
ம்
இதெல்லாமே தாங்காம தான் வந்துட்டு இருக்கு அகைன்ஸ்ட் எல்லாம் பண்றாங்களா?
இப்போ ஒரு வார்த்தை நீங்களே போய் விட்டுட்டீங்க. என்ன கடுமையாக சாடுகிறார்,
ம்.
எதிர்த்தாக பேசுகிறார். இப்ப என்னன்னா அதற்கு காரணம் ஜோதிட ரீதியாக இரண்டாம் இடத்தில் வாக்குஸ்தானத்தில் கேது இருக்காரு, புரியுங்களா?
ஆமா. ம். ம்.
இப்படித்தான் பேசுவாரு, அப்படித்தான் எதிர்ப்பு உருவாகும், புரியுங்களா?
ம்.
அப்ப என்ன இப்ப ஜாதகத்தை நம்பிதான் ஆகணும்.
ம்.
அவர் பேசுவதற்கு காரணமே இப்பொழுது கோச்சார ரீதியாக 6 மாதங்களுக்கு மேலாக இரண்டாம் இடத்தில் கேது இருக்காரு.
ம்.
எட்டாவது ராகு இருக்காரு, அப்படித்தான் பேசுவாரு. புரியுங்களா? இன்னொன்னு, அவருக்கு நல்ல குணங்கள் இருக்கலாம், உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் இருக்கலாம், சம்பாத்தியத்தை மக்களுக்காக செலவு பண்ண இருக்கலாம். உண்மையிலேயே நான் நிறைய பேரை சார் விமர்சனம் வேற மாதிரி பண்ணுவேன்.
ம்.
என்ன பண்ணுவேன்னா, வரேன் வரேன் வந்துட்டேன் வந்துட்டு சொல்லாம வந்துட்டார் இல்லையா,
ம்.
என்ன ரசிகர்களை ஏமாற்றாமல் வந்துட்டாரு. நம்ம அதை குறை சொல்ல முடியாது. அவர் அரசியல் கட்சியை அறிவிச்சிட்டாரு, போயிட்டு இருக்காரு, மக்களை சந்திச்சுட்டு இருக்காரு. அடிப்படை, அரசியலை பற்றிய அடிப்படை என்பது இவருக்கு தெரியவில்லை.
ம்.
புரியுங்களா? அந்த அடிப்படையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அரசியலை பாடமாக கற்றுக்கொண்டவர்கள், அரசியலே மூழ்கி திளைத்தவர்கள், இவர்களுடைய உதவியும் ஆதரவும் இவருக்கு தேவை. அது இல்லாத பட்சத்தில் இவரால் எதிர்ப்புகளைத்தான் சந்திக்க வேண்டியதாக இருக்குமே ஒழிய இவருக்கு ஒரு சாதகமான நிலை இருக்காது.
ம்.
ஆனால் மார்ச் மாதம் 2026 சனி பெயர்ச்சி என்பது இவருக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும்.
ம். ம். கூட்டணி வச்சிருவாரா?
கூட்டணி வச்சிருவார் நிச்சயமா.
ம். கூட்டணி வச்சா மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அவரால். தனிச்சு
கூட்டணி வைத்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். எழுதி வச்சுக்கோங்க. தனிப்பட்ட
சீமான் பரவாயில்லையா சார்? சீமான் எவ்வளவு பரவாயில்லையா சார்? என்ன பிரச்சனை தான் தனியா நின்னுக்கிறேன்றாரே சார்.
ஏங்க எதுக்கு போனியாவா போகணும்?
ம்.
எதுக்கு எப்ப
8% வாக்கு வாங்கி வச்சிருக்காருங்க சார்.
வாக்கு வைக்கிங்க? ஒரு சொல்றேன் உங்களுக்கு, விஜயகாந்தோடைய தேமுதிக என்னங்க ஆச்சு?
ம்.
என்னன்னா, ஒரு தொண்டர்களை நம்பிதான் கட்சி வர வர சொல்லிடுறேன், வர சொல்லிடுறேன் இருங்க.
கூட்டணி வச்சுதானே சார் அது கட்சி எப்படியாச்சு.
தொண்டர் வச்சு கட்சி. இவர் என்ன பண்ணாருன்னா, தொண்டர்களை தனி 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 கூட்டணி வச்சோன்னு நல்லா இருந்தாரு.
ம்.
அந்த மனிதர் மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருந்திருந்தால் இன்றைய அதிமுக அவர்கிட்ட இருந்திருக்கும்.
ம்.
புரியுங்களா? அப்போ விதி முடிஞ்சு போச்சு.
ம்.
புரியுங்களா? இந்த நபர்கள் எவராக இருந்தாலும் சரி, கூட்டணி இல்லாமல் செயல்பட முடியாது என்பது 100% உண்மை.
ம். அது தமிழ்நாட்டுக்கே எழுதப்பட்ட ஒரு தளவிதியா?
எழுதப்பட்ட விதி, தலைவிதி. புரியுங்களா? அது வந்து நாளை காலகட்டம் இதே vijay கூட நாளைக்கு வந்து அதிமுக அணியில முதல்வராக வரலாம்.
ம்.
ஆனால் 2026 தேர்தலில் ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக vijay இருப்பதற்கு 100% வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு காரணம் இப்பொழுது சொல்றேன், ஜாதகம்தான். 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போகின்ற சனி, அந்த சனி 3 மாதத்திற்கு முன்னதாக பலன் கொடுத்துருவாரு.
ம்.
அப்ப 2026 பிறக்கின்ற போது ஜனவரியிலிருந்தே அவருக்கு யோகமான நேரம்.
ம். ஓகே.
இப்போ யோகமான நேரம் ஆரம்பமாயிடுச்சு.
ம்.
இப்போ அவருக்கு என்னன்னா, எப்போது கரூர் சம்பவம் நடந்து ஒரு 18 நாட்கள் பின்னாடி ஓட ஒரு தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தாரோ, புரியுதுங்களா?
ம். ம்.
தலைமறைவு வாழ்க்கை அப்படி போடுவோம்.
தலைமறை வாழ்க்கை. அவர் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை சரிங்க, இருக்கட்டுங்க.
துன்பத்துல, துக்கத்துல, துயரத்துல கதவை சாத்திட்டு உட்கார்ந்து இருக்காருல்ல.
ஆமா ஏங்க, இல்ல அதையும் ஒத்துக்கிறேங்க. என்னன்னா, அந்த நபர் வந்து வெளியில நடமாடினால் நிச்சயமாக ஒரு சங்கடத்தை உண்டாக்குவாங்க.
ம். ம்.
இப்ப கூட பாத்தீங்கன்னா நம்ம அரசு வரும் வரும் வர இருங்க, வர இருங்க.
சார், அரசியல்னா எல்லாத்தையும் எதிர்கொள்ளணும் சார். ம்.
இப்போ கரூர்ல ஒரு குறிப்பிட்ட தகவல் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
இவர்களே தாவக்கியாவினரே என்ன போறாங்கன்னா, அந்த 19 பேர் 21 பேர் கரூர் நகரத்தை சார்ந்தவர்கள், அவர்களுக்கு உதவி செய்வதற்காக போறோம்.
ம்.
போகின்ற போது நாங்கள் எங்க தங்கியிருக்கோமோ அந்த லாட்ஜில் கூட இடம் கொடுக்க சொல்றாங்க.
நாங்கள் ஒரு மண்டபத்தை கேட்குறோம், மண்டபத்தில் இழந்துறோமா சொல்றாங்க. அந்த பாதிக்கப்பட்ட நபர்களை எங்களை சந்திக்க இயலாத நிலை இப்பொழுது இருக்கிறது. அவர்களை யாரோ சிலர் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். இப்பொழுதெல்லாம் இப்படி வாதம் வந்துட்டு இருக்கு. அப்போ இதையெல்லாம் மீறி ஒரு நீச்சல் அடித்து அவர் வெளியில் வர வேண்டிய தலைமுறை சொன்னா அதுதான் தலைமறைவு. வெளியில் வருவதற்குரிய வாய்ப்பினை உச்ச நீதிமன்றம் அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கு.
சிபிஐ விசாரணை மூலமாக
தனிப்பட்ட ஒரு உச்ச நீதிமன்றம் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள ஒரு குழுவின் மூலியமாக. இப்போ அதிலே நேற்று முதல்வர் ஒரு சின்ன ஒரு புள்ளி வச்சிருக்காரு. நாங்கள் எப்படின்னா நிலையான தீர்ப்பு வந்த பிறகு, இது தற்காலிக தீர்ப்பு, நிலையான தீர்ப்பு வந்த பிறகு நாங்களுடைய அதன் பின்பற்றுவோம் சொல்றார். அப்ப புள்ளி வைக்கிறார். இருந்தாலும் இன்னொரு வேலை நடந்திருக்கு. இப்போ ஒரு 3 பேரை கைது பண்ணியிருக்காங்க, 2 பேரை கைது பண்ணாங்க. நேற்று மறுபடியும் ரிமாண்டுக்கு வராங்க. ரிமாண்டுக்கு வரும்போது எந்த விதமான சாராம்சம் இல்லை, இதற்கு மேல் இவர்களை சிறையில் வைப்பதற்கு உரிமை இல்லை, விடுதலை பண்ண ஜட்ஜி விடுதலை பண்றார். அப்ப என்னன்னா சிபிஐ வந்து விசாரணை கையில் எடுத்துருக்கு. இனிமே அவங்க தான் தீர்மானிக்கணும். இதுவே மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியமான அரசியலை முன்னெடுப்பதற்கு விஜய்க்கு ஒரு அடித்தளமாக இப்பொழுது அமைந்திருக்கிறது. இதை யார் அமைத்து கொடுத்தார்கள், யார் பின்னணி, இதெல்லாம் நம்முடைய கேள்வி கிடையாது. நாம் ஜாதகத்தை பேசிட்டு இருக்கோம். அப்ப இப்படி ஒரு வாய்ப்பு இவருக்கு உருவாகி இருக்கிறது. அந்த காலகட்டம் 2026 ஜனவரி 1 முதல் இவர் முன்னேற்றத்தை நோக்கி நடைபோடுவார். அதே நேரத்தை உறுதியா சொல்றேன், தனித்து நின்றால் இவர் நசுக்கப்படுவார்
vijay அவர்களுக்கு ஓகே.
நிச்சயமாக.
இல்ல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இப்ப சிஎம் வந்திருக்கிறார். ஸ்டாலின் அவர்களுக்கு சிஎம் யோகமே கிடையாது. எல்லா ஜோதிடர்களும் அப்படியே அடிச்சு சொன்னாங்க, இவருக்கா கண்டிப்பா தோத்துருவார், எலெக்ஷன்ல ஜெயிக்கவே முடியாது, சிஎம் ஆகக்கூடிய யோகமே கிடையாது அப்படின்னாங்க. சிஎம் ஆயிட்டார். இப்போ இங்க வந்து ஏதோ ஜோதிட கணிப்பு எங்க இடத்துல பொய்யா இருக்கு, இல்ல ஒரு வேளை வந்து பர்த் டேட்டு பிளேஸ் எல்லாம் உங்களுக்கு சரியா கிடைக்காம இருந்திருக்கலாம், ஒரு பக்கமா இருக்கட்டும். இப்போ அவருக்கு எப்படி இருக்கு? உண்மையிலேயே வர எலெக்ஷன்ல அவருக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு சார்?
இப்போ நீங்க முதல்ல இந்த கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன். இப்போ நிறைய விஷயத்த பேசிட்டேன், நீங்களும் என்ன கேட்டிருக்கீங்க, பேசியிருக்கீங்க, இந்த சேனல்லையும் பேசியிருக்கேன். இப்போ நான் மையப்படுத்தி பேசி வருவது துணை முதல்வர் ஜாதகத்தை தான். பார்த்தீங்கன்னா அப்போவே நான் சொன்னேன், என்னுடைய பேச்சை தொடர்ந்து பார்த்துட்டு வரது தெரியும். அப்போ அவருக்கு என்ன யோகம் இருக்கிறது என்பதை விட தான் பெற்ற பிள்ளை, அந்த பிள்ளைக்கு 9ஆம் இடம் எப்படி இருக்கிறது, அந்த பாக்கியஸ்தானம் எப்படி இருக்கிறது, அந்த பாக்கியஸ்தானாதிபதி எப்படி இருக்கார். அப்போ இந்த பிள்ளையுடைய தந்தை உச்சத்தை தொடுவதற்கு துணை முதலுடைய ஜாதகத்தில் எழுதப்பட்டிருக்கு.
ஓ, மகனோட ஜாதகம் மூலியமா அப்பாவுக்கு
எழுதப்பட்டிருக்கு, மிக உச்சத்தை தொடுவதற்கு எழுதப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு காரணம் அப்படிங்களா? என்ன, ஒரு சின்ன இளைஞர், வயது மிகவும் குறைவு, எடுத்த உடனே அரசியலுக்கு வராரு, ஜெயிக்கிறார். நீங்க இன்னொரு விஷயம் பார்க்கணும். 21ஆம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தலை முன்னெடுத்தவர் யார்? நம்ம முதல்வரை விட துணை முதல்வர் தான் அந்த தேர்தலை களப்பணியாளராக அவர் தான் இருந்தார். அப்போ யார் கதாநாயகர் தேர்தலுக்கு?
அவருக்கு யோகம் இருந்தது. அப்போ என்னுடைய தந்தை ஒருத்தர் இருக்காருங்க, நான் என்ன பண்ணுவேன்னா அவரை உட்கார வச்சு அழகு பார்ப்பேன். அதுதான் பிள்ளைக்குடைய பெருமை, கடமை. அப்போ அவருடைய யோகம் இவரை முதல்வராக்கியது. இதை வந்து நம்ம யோசிக்கணும். இன்னொரு கேள்வி கேட்டீங்க இல்லையா, என்ன கேள்வி கேட்டீங்க?
சிஎம் அவர்களுக்கு இப்ப எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
இப்போ ரெண்டு விஷயத்தை நான் தொடர்ந்து பேசிட்டு வரேன் என்னுடைய சேனல், இந்த சேனல் வழியாக. ஏன்னா நீங்கள் கேட்கின்ற கேள்விகளாகட்டும், நான் கூறுகின்ற பதில்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் ஜாதகத்தை அடிப்படையாக வைத்துத்தான் நான் பேசுவது. நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் சரி, எனக்கு ஜாதகம் மட்டும்தான் மையம், சரிங்களா? இந்த ஜாதகத்துல இந்த நேரத்துல இந்த கிரகங்கள் இப்படி சஞ்சரிக்கின்ற போது இந்த விதமான பலன்கள் கிடைக்கும் என்பதை எனக்கு தெரியும். என்னை விட முதல்வர் அவர்களுடைய துணைவியார் அவர்களுக்கு இதெல்லாம் அத்துப்படி.
அக்டோபர்.
அப்போ நான் தவறாக சொன்னாலும் அவர் கண்டுபிடிச்சிடுவார், புரியுங்களா? இப்போ ஜோதிட பலன்கள் உரைக்கின்ற போது என்ன இருக்கோ அதை சொல்லிட்டு வச்சுங்களேன், பிரச்சனையே கிடையாது. அது நன்மையாக இருக்கட்டும், பாதகமாக இருக்கட்டும். சரி, அப்படி பார்க்கின்ற போது இதுவரையில் நான் அப்படித்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எனக்குள் எல்லா மனிதருக்குள்ளும், உங்களுக்குள்ளும் சரி எனக்குள்ளும் சரி, நிச்சயமாக ஒரு அரசியல் இருக்கும். ஆனா இங்கே வருகின்ற போது, இங்கே வருகின்ற போது இங்கே இந்த தர்மம்னு இருக்கு பாருங்க, இந்த தர்மத்தை மீறக்கூடாது. இன்னொரு விஷயத்தை சொல்றேன், இந்த கேள்விக்கு நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு தவறான ஒரு பதிலை நான் வழங்கிவிட்டால் அது பலருடைய விமர்சனத்துக்கு ஆளாகும், புரியுங்களா?
ஆமா.
ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா.